அனைவருக்கும் வணக்கம். தவெகவுடைய புதிய கொள்கை பரப்பு செயலாளர் திரு அருண்ராஜ் அவர்கள் எம்எல்ஏக்கள் தனியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், முதல்வர் தனியாக தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
மாநில லெவலில் பிரசிடென்ஷியல் சிஸ்டம் கொண்டு வந்தீங்கன்னா இங்கே வந்து எலெக்ஷன் டு ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர், அதாவது எம்எல்ஏ எலெக்ஷன் தனியாக நடக்கும், சிஎம் எலெக்ஷன் தனியாக நடக்கும். சிஎம்க்கு தனியாக மக்கள் ஓட்டு போடுவாங்க.
இந்த கருத்து இப்போ இப்படி ஒரு மாற்றம் வருவதனால என்ன பயன் விளையும் அப்படின்றத பற்றி எந்த விதமான ஒரு தரவுகளும் கிடையாது. இதனால் என்ன நடக்கும், என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா அதற்கு எந்த விதமான ஒரு விளக்கமும் இல்லை. இந்தியாவை பொறுத்தவரை நம்ம வந்து பாராளுமன்ற ஜனநாயகம், parliamentary form of governance based on the British model, அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். பிரிட்டிஷ் மாடல் என்ன அப்படின்னா, அங்கே வந்து யூனிட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் ஒன்று தான், ஃபெடரல் கவர்மெண்ட் கிடையாது. People will elect the MPs belonging to respective parties. அப்புறம் அந்த எம்பிஸ் எல்லாம் சேர்ந்து பிரைம் மினிஸ்டரை செலக்ட் பண்ணுவாங்க. அதே தான் இந்தியாவில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். எம்பிஸ் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், அந்த எம்பிஸ் வந்து பிரைம் மினிஸ்டரை தேர்ந்தெடுப்பாங்க. மாநிலங்களில் எம்எல்ஏக்கள் இருப்பாங்க, அந்த எம்எல்ஏக்கள் முதல்வரை தேர்ந்தெடுப்பார்கள். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ப்ராக்டிஸ். இதில் எந்த குற்றம் அவர் கண்டுபிடித்தார் என்று <laughs> தெரியவில்லை. எதற்காக திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் முதல்வரை வந்து நேரடியாக மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்ற அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார் என்றும் நமக்கு புரியவில்லை. அப்புறம் இது என்னுடைய கருத்து, இதுக்கும் தவெகவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு அந்த கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஃபஸ்ட்டு கொடுக்குற ஒரு இன்டர்வியூவிலேயே இப்படி பேசுகிறாரு. ஸோ இதன் பின்னால் இருக்கக்கூடிய சட்டம் என்ன, எப்படி இந்தியாவிற்கு இந்த பாராளுமன்ற ஜனநாயகத்தின்படி, அதாவது எல்லா எம்எல்ஏக்கள் சேர்ந்து முதல்வரை தேர்ந்தெடுப்பதோ இல்லை எம்பிக்கள் சேர்ந்து பிரதமரை தேர்ந்தெடுப்பதோ எப்படி வந்துச்சுன்னு பார்க்கணும் அப்படின்னா, we'll have to go back to the Constituent Assembly debates, July 1947. அப்போது நடந்த அந்த டிபேட்டில் கிளியராக டிசைட் பண்ணிடுறாங்க. அதாவது இந்தியாவில் வந்து எந்த வகையான ஜனநாயகத்தை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும், அமெரிக்கா மாதிரி ஜனாதிபதி ஜனநாயகமா இல்லை பாராளுமன்ற ஜனநாயகமா, பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸியா இல்லை பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸியா அப்படின்னு பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் எல்லோரும் சேர்ந்து இல்லை இந்தியாவிற்கு உகந்தது பாராளுமன்ற ஜனநாயகம்தான், we will follow the British practice அப்படின்னு சொல்லி தெளிவாக ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். அந்த முடிவை எட்டிய பிறகு அஃப்கோர்ஸ் நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க. பட் அந்த அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இதாகிடுது. எல்லாருமே வந்து இந்த பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்னன்ஸுக்கு வந்து வேண்டாம், இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிற்கு அப்படி வந்து ஒரே ஒருத்தரை வந்து எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்து தலைவராக்க முடியாது, அது பலவித சிக்கல்களை உருவாக்கும் அப்படின்ற அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். பாராளுமன்ற ஜனநாயகத்துடைய முக்கியமான நோக்கே என்ன அப்படின்னா, குரலற்றவர்களின் குரலாக எல்லாருமே வந்து பாராளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ ஒலிக்க வேண்டும். ஸோ அவங்க எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்தாதான் இதில் பிகம் அ ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி என்ற அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இந்தியா வந்து ஒரு multi party democracy. So for example, first past the majority mark தான் இங்கே வந்து வெற்றி பெற்றவராக கருதப்படுவார். இந்தியாவில் வந்து ஒரு 5 கட்சிகள் இருக்குது. 5 கட்சிகள் இப்போது பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்னன்ஸ் இங்கே இருக்குது, இல்லை ஒரு மாநிலத்தில் இருக்குதுன்னு வச்சுப்போம். சரி, தமிழ்நாட்டை எடுத்துப்போம். தமிழ்நாட்டில் 5 கட்சிகள் இருக்குது. 5 கட்சிகளும் வந்து அவர்களுடைய முதல்வர் வேட்பாளர்களை நிறுத்துகிறாங்க. ஸோ 5 கட்சிகளும் அந்த முதல்வர் வேட்பாளர்களை நிறுத்தும் பொழுது என்ன ஆகுது? ஓட்டுகள் பிரியுது. ஸோ டெக்னிக்கலி 21% வாங்கிய ஒருவர் மாநிலத்தை ஆள்வதற்கோ இல்லை ஒன்றியத்தை ஆள்வதற்கோ அதிகாரம் பெற்றவராகி விடுகிறார். இது வந்து ஜனநாயகத்திற்கு உகந்ததா? இந்தியா போன்ற ஒரு பரந்த விரிந்த பன்முகத்தன்மை கொண்ட நாட்டிற்கு உகந்ததா அப்படின்ற அந்த விவாதம் வந்து நடந்து, இல்லை இந்தியாவிற்கு பாராளுமன்ற ஜனநாயகம் உகந்தது என்று சொல்லிட்டாங்க. நம்முடைய அரசியலமைப்பு சட்டமும் அதைத்தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுது. இப்போ இவர் இப்படி ஒரு புது கருத்தை சொல்கிறாரு, இதற்கு என்ன பின்னணி,
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் முன்னிலையும் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் முன்னிலையிலும் அதிகாரப்பூர்வமாக நான் இணைஞ்சிருக்கேன்.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
கட்சியோட லாயல் சோல்ஜர் சார். கட்சி என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் சார்.
அவர் யாருடைய குரலாக ஒலித்திருக்கிறார் என்று? எம்எல்ஏஸ்க்கு ஃபிக்ஸட் டென்யூர் அப்படின்னாலே ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எம்எல்ஏஸ்க்கெல்லாம் ஃபிக்ஸட் டென்யூர் இருக்கணும் அப்படின்றது தான் இந்த ஒரு நாடு ஒரே தேர்தல் அப்படின்றதுடைய அந்த உட்கருத்தும். என்ன சொல்கிறாங்க? மாநிலங்களில் ஃபிக்ஸட் டென்யூர், அதாவது ஒவ்வொரு தடவையும் ஒரே சிங்க்ரனைஸ்டு எலெக்ஷன்ஸ் நடத்தணும், அந்த எம்எல்ஏக்கள் பதவி இழக்க மாட்டாங்க, அந்த 5 வருஷமும் கண்டினியூ ஆவாங்க அப்படின்றது தான் ஒரே நாடு அந்த ராம்நாத் கோவிந்த் அவர்கள் கொடுத்த அறிக்கையுடைய சாராம்சம். அதைத்தான் திரு அருண்ராஜ் அவர்களும் வேற மாதிரி பூசி மெழுகி சொல்லியிருக்கிறார். இது வந்து புது வகையான கருத்தா இல்லை வேற எங்கேயாவது உலகத்தில் வேற எங்கேயாவது இதை ஃபாலோ பண்ணுறாங்களா? அமெரிக்காவில் the same system is followed. அமெரிக்காவில் வந்து பிரசிடென்ட்டுக்கும் அப்படி தான், எம்பிஸ் தனியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், பிரசிடென்ட் தனியாக தேர்ந்தெடுப்பார். அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் கவர்னர் தனியாக தேர்ந்தெடுக்கப்படுவார், அந்த ஹவுஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தனியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே fixed tenure, every 4 years elections வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் இப்போ புரிகிறதா அவர் யாருடைய குரலாக ஒலித்திருக்கிறார் என்று? எம்எல்ஏஸ்க்கு ஃபிக்ஸட் டென்யூர் அப்படின்னாலே ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இது. வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி இப்படி ஒரு விஷக்கருத்தை ஏற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். விழித்து கொள்ளுங்கள், இவர்களெல்லாம் யார் என்று புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.